எதிரி, இந்த எதிரி பார்த்தீங்கன்னா இதாங்க ரொம்ப ஸ்வீட். ஒரு எதிர்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்றது. எதிரியின் சந்தோஷம் அந்த ஆறாம் இடத்துல தான் இருக்கு. நீங்க எதிரின்னு வந்துட்டாலே ஒன்று அவன் நல்லா இருக்கணும், இல்லைன்னா நீங்க நல்லா இருக்கணும். வடதுருவமும் தென் துருவமும் இணைவது என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று இல்லையா? உங்களுக்கு உங்களால் உங்களை எப்போதும் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை காட்டக்கூடிய இடமாக இந்த ஆறாம் பாவகம் அமையும். எல்லா நிலைகள்லையும் அவர் உங்களை எதிர்த்துக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறதான் உண்மை. அவர் எதிர்க்கக்கூடிய தன்மைகள் இங்கே வந்துவிடும். அந்த எதிரி சந்தோஷமாக இருக்கிறாரா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்பதை கணிக்கக்கூடிய இடம் இந்த எதிரி. சிலரை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற நண்பனையோ நல்லா இருக்கிறவனையோ கூட இருக்கிறவனையோ யாரையோ அண்ணன் தம்பி எதிரி கூட இதுதான், பங்காளி சண்டை, பங்காளி கூட இதுதான், பங்காளி சண்டை, சகோதர விரோதம், பங்காளி சண்டை. அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா மகளெல்லாம் எதிரியாக்கிக்கிறோம்ல, அவனை வந்து எதிரி எதிரி எதிரின்னு ஒருத்தனை யாரா இருந்தாலும் கூட பிறந்தவனா இருந்தாலும் பங்காளியா இருந்தாலும் எதிரியாக நினைக்கிறோம் இல்லையா? அந்த எதிர்ப்புகள் அனைத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடியவர் இவர்தான்.